சாலைகளில் விதிகள் எப்படி பின்பற்றப்படுகின்றன, அதாவது சாலை விதிகள் முழுவதும் இல்லாவிட்டாலும் எந்த அளவுக்கு பின்பற்றப்படுகிறது என்பதை பார்ப்பதற்காக இந்த நேரலை துவக்கியுள்ளேன். பார்ப்போம். ஒரு நங்கை சாலையில் பேசிக்கொண்டே செல்கின்றார். இளைஞர்கள் 4 பேர் அலுவலகம் முன்பு நின்ற நட்பு வட்டத்தை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியை மற்றும் வைத்து பார்ப்போம். ஒரு சாலையின் மறுபக்கம் ஒரு கார் மயில் வந்து ஒன்றுக்கு கவர் என்று சொல்லக்கூடிய மூடி போடப்படுகிறது. இது இரவெல்லாம் பகல் இரவு முழுவதும் வீதி ஓரமாகவே நிறுத்தப்பட்டிருப்பதால் தூசு அதிகமாக வரும் என்பதால் கவர் போடப்படுகிறது.
ஓரளவு வாகனங்கள் அதிகம் செல்லக்கூடிய சாலையைத்தான் நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். இருந்தாலும் நம்ம அலுவலகத்தின் முன்பு நண்பர்கள் எதிராக இருசக்கர வாகனங்கள் சில நிறுத்தப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் ஒரு இருசக்கர வாகனங்களுடைய பழுது நிற்கும் கடையும் உள்ளது. அதை அடுத்து பார்ப்போம். வாகனங்கள் ஓரளவுக்கு மாலை வேளையில் நிறைய செல்ல ஆரம்பித்து விட்டன. பெரிய வாகனங்களில் சாலை விதி முறையாக பின்பற்றப்படுகிறதா என்பதை பார்க்க முடியாது. இருசக்கர வாகனங்கள் பெரும்பாலும் யாரும் தலைக்கவசம் அணியாமல் தான் பயன்படுத்தி வருகின்றன. சட்டம் கடுமையாக்கப்பட்ட பின்பும், ஆம், சட்டத்தில் தண்டனை கூடுதலாக்கப்பட்ட பின்பும், ஆம், சட்டம் புதிதல்ல, புதிய போக்குவரத்து சட்டம் இயற்றப்பட்டு பல வருடங்கள் ஆகிவிட்டன. இருந்தாலும் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு காலகட்டங்களில் அதை அந்தந்த மாநில ஆட்சியாளர்களுக்கு அவர்களை விருப்பத்திற்கு ஏற்ப விதிகளை வகுத்து அதன்படியும் அபராதங்களை கூட்டியும் குறைத்தும் நிர்ணயித்து வந்தன. தற்பொழுது தமிழகத்திலும் கூடுதலான அபராத தொகையும் கடுமையான தண்டனைகளும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. எந்தபோதும் யாரும் போக்குவரத்து விதிகளை முழுமையாக கடைப்பிடிப்பதாக தெரியவில்லை. அவர்கள் கடைப்பிடிக்கிறார்களோ இல்லையோ, அவர்கள் கடைப்பிடித்துத்தான் ஆக வேண்டும் என்று காவல்துறையும் நிர்பந்திப்பதாக தெரியவில்லை.
எந்த இடத்தில் சட்டம் இருந்தாலும் சட்டம் கடுமையாக செயல்படுத்தப்படுகின்றதோ அந்த இடத்தில்தான் அந்த சட்டம் முழுமையாக பயன்படக்கூடிய ஒன்றாகவும், அந்த சட்டத்தினால் பயன்கள் முழுவதும் முழுமையாக மக்களை சென்று சேருவதாகவும் அமையும். ஆனால் சட்டமும் விதிகளும் கடுமையாக்கப்பட்டாலும் இன்னும் அரசு கடுமையான நடவடிக்கை எடுப்பதை விரும்பாததால் இன்னும் எல்லோரும் தலையிலே கவசம் அணியாமல் செல்கின்றார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இளம் சிறார்கள் இருசக்கர வாகனங்களை இயக்குவது இந்த புதிய சட்டத்தில் மிகவும் கடுமையாக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அந்த இளம் சிறார்களுடைய பெற்றோர்களுக்கு அதிகபட்ச தண்டனையும் 7 அபராதம் கட்டாமல் போனால் சிறை தண்டனை கூட வழங்கப்படும் என்றும் விதிகள் வகுக்கப்பட்டுள்ளன. அந்த அடிப்படையிலே சில இடங்களிலே கடுமையாக அபராதமும் வசூலிக்கப்பட்டு வருகிறது. விதிகள் சட்டங்கள் எவ்வாறு இருந்தாலும் அதை யாரும் பின்பற்றுவதாக தெரியவில்லை. நாளை பகல் வேளையிலே எவ்வாறு வாகனங்கள் போக்குவரத்து விதிகளை பின்பற்றி செல்கின்றன ஆம் என்பதை மீண்டும் ஒரு நேரலையில் பார்ப்போம். இந்த நேரலை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.